திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே மடத்துக்குளம் பகுதியில் அமராவதி அணை பழைய மற்றும் புதிய ஆயக்கட்டு பாசனத்தில் வேடப்பட்டி, கண்டாடிப்புத்தூர், நீலம்பூர், செங்கண்டிப்புதூர், பாப்பான்குளம், குமரலிங்கம் குழுமம் உட்பட பல்வேறு கிராமங்களில் ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேல் நெல் சாகுபடி ஆண்டு முழுவதும் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உடுமலை பகுதியில் உள்ள தனியார் உரக்கடையில் வாங்கிய பூச்சிக்கொல்லி மருந்தால் நடவு செய்த ஒரு சில நாட்களிலேயே பல கிராமங்களில் சுமார் முன்னூறு ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் கருகி சேதமடைந்துள்ளன. இதனால் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் முப்பதாயிரம் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜிடம் புகார் தெரிவித்தனர். இதையடுத்து திருப்பூர் மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் சுந்தரவடிவேல், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் வேளாண்மை ஷீலா, வேளாண் விஞ்ஞானி துர்கைன், மடத்துக்குளம் வேளாண்மை உதவி இயக்குநர் தேவி ஆகியோர் அடங்கிய குழுவினர் வேடப்பட்டி பகுதியில் ஆலோசனை கூட்டம் நடத்தினர். கூட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து அதிகாரிகள் பேசாமல் பயிர் காப்பீடு செய்ய வேண்டும் என்றும் இனிவரும் காலங்களில் எவ்வாறு நெல் சாகுபடி செய்ய வேண்டும் என்றும் பேசியதால் ஆவேசமடைந்த விவசாயிகள் அதிகாரிகளை பாதிக்கப்பட்ட நெற்பயிருடன் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகள் கூறுகையில்,
திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தாலுக்கா அமராவதி பாசனத்துக்கு உட்பட்ட ஏஎம்சி பகுதியிலே இப்பொழுது சற்று ஏறத்தாழ ஒரு ஐயாயிரம் ஏக்கர் வந்து வயல் நடவு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் எங்களுடைய வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு நோய் தாக்குதலை நாங்கள் பார்த்ததில்லை. ஒரு முப்பது நாளுக்கு முன்னால் நட்ட வயலெல்லாம் வந்து எல்லா ரகம் ஒரு ரகம் அல்ல, எல்லா ரக நெற்களும் வந்து முற்றிலும் எழுபத்தி அஞ்சு சதம் கருகிவிட்டது. எழுபத்தி அஞ்சு சதம் க பயிர்கள் கழி க கருகிய நிலையில் கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற பின்னால் இன்றைக்கு வேளாண்மைத்துறையினுடைய இணை இயக்குநர் உள்ளிட்ட வேளாண்மை விஞ்ஞானிகள் உள்ளிட்டு இங்கே விவசாயிகளுக்காக ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த கூட்டத்தில் அவர்கள் வந்து சொல்லக்கூடிய ஆலோசனைகள் எப்படி என்று சொன்னால், இந்த முற்றிலும் அழிந்த பயிர்களை பற்றி அவர்களுக்கு தீர்வு காணுவதை பற்றி பேசவில்லை. அவர்கள் என்ன சொல்கிறார்கள், எதிர்காலத்தில் இன்சூரன்ஸ் பண்ணுவதை பற்றியும் எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட மருந்துகள் அடிப்பது என்பதை பற்றியும் தான் சொல்கிறார்கள். நாங்கள் கேட்பது நேற்று இறந்து போன குழந்தைக்கு நிவாரணம் கொடுங்கள் என்று கேட்கிறோம். அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி பிறக்கிற குழந்தையை எப்படி வளர்த்துறதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ முற்றிலும் அழிந்து போன நெல் பயிர்கள் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வந்து நாங்கள் இன்றைக்கு முற்றுப்புள்ளி செய்திருக்கிறோம். அது முற்றிலும் வீணாக போகிறது. கருகிய நிலையில் இருக்கக்கூடிய பயிரை எல்லாம் வந்து உங்களுக்கு வருவாய்த்துறையினுடைய அதிகாரிகள், வேளாண்மைத்துறை அதிகாரிகள் எல்லாம் வந்து நேரில் ஆய்வு செய்ய வேண்டும். எனவே தான் வந்து நாளை மருந்து பண்ணுகிறார்கள். விவசாயிகளுடைய அறியாமையை பயன்படுத்தி அவர்கள் தேவையில்லாத மருந்துகளை, நம்ம ஒரு மருந்து கேட்டால் அவங்க ஒரு மருந்தை விவசாய தலையில் கட்டி விடுகிறார்கள். இப்போ வேளாண்மைத்துறை என்ன சொல்லுகிறது, பல காடுகளில் களைக்கொல்லி காரணம் என்று சொல்லுகிறார்கள். களைக்கொல்லி காரணம் என்று சொன்னால் இந்த காட்டில் களைக்கொல்லினால்தான் காய்ந்திருக்கிறது என்பதை அவர்கள் பரிந்துரை செய்ய வேண்டும். அப்படி பரிந்துரை செய்யும் போது சம்மந்தப்பட்ட கம்பெனிகள் வந்து முழு இழப்பையும் வந்து அந்த விவசாயிக்கு மருந்து கம்பெனிகள் கொடுக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஏற்பாட்டை இந்த வேளாண்மைத்துறை வந்து உடனடியாக செய்ய வேண்டும். இந்த விவசாயிகள் நலன் கருதி நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் விரைந்து ஆய்வு செய்து நஷ்டீடு கொடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் இங்கே இந்த கூட்டு இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பாதிக்கப்பட்ட பயிர்களை வந்து இப்போ கலந்தாய்வு பண்ணி அவங்க இப்போ நாங்கள் ரெடி பண்ணி ஏதோ இப்போ மருந்து கடைக்காரருக்கெல்லாம் ஒரு பரிந்துரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க உடனடியாக பரிந்துரை பண்ணால் தானே அடுத்து அந்த விவசாயி வந்து அடுத்து அதில் வெள்ளாமை வைக்க முடியும். இது இன்றைக்கி நாளைக்குன்னு வந்து சாக்கு போக்கு பண்ணிட்டு போடிட்டு போனால் அது எப்போ பரிந்து அந்த விவசாயம் அடுத்த விவசாயம் பண்ண முடியும்? அதனால் கொஞ்சம் குயிக்காக வந்து பார்த்து உடனே அவங்களுக்கு என்ன இதோ அதை பண்ணி விட்டுட்டு அவங்க அழித்து வேறு வெ வெள்ளாமை வைப்பாங்க. அது கொஞ்சம் பரிந்துரை பண்ணணும் தமிழ்நாடு அரசு.